கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, என் ஜனத்தை ஆற்றுங்கள், என் ஜனத்தை தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தி ஆயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தம் கர்த்தரின் கையிலே ரட்சிப்பு அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது, அதன் அக்கிரமம் நிவர்த்தி ஆயிற்று, அதன் போர் முடிந்தது, அதன் அக்கிரமம். கரங்களை தட்டி கொண்டு இருக்கும் போது நம்முடைய போர்களை முடிய பண்ணுகிற கர்த்தர், நம்முடைய அக்கிரமங்களை நிவர்த்தி ஆக்குகிற கர்த்தர். கைகளை தட்டி கிருபப்பா, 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 கிருப. உங்க பிரசன்னத்திற்காக நன்றி, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி. என் ஜனத்தை ஆற்றுங்கள், என் ஜனத்தை தேற்றுங்கள், எருசலேமுடனே பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் தன் அக்கிரமங்கள் நிவர்த்தியாயிற்று என்றும் அதன் தன் சகல பாவங்களின் நிமித்தம் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். இந்த ஜெபத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, thank you Jesus. சுற்றி பயங்கரமான கடினமான சூழ்நிலைகள் தான், மெதுவான பிரதி உத்தரம் எங்கும் இல்லை, ஆறுதலான வார்த்தைகள் எங்கும் இல்லை. ஆனால் ஆண்டவர் மட்டும் கரத்தை பிடிச்சு சொல்லுகிறார், எருசலேமுடன் பட்சமாய் பேசி, உங்க கூட ரொம்ப பட்சமாய் ஆண்டவர் பேசி, உன் போர் முடிந்தது, உன் அக்கிரமம் நிவர்த்தி ஆயிற்று, நீ கர்த்தரின் கையிலே ரெட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தாய். Thank you Jesus.